தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூரில் போக்குவரத்து காவல்துறை சார்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம். கடலூரில் போக்குவரத்து காவல்துறை சார்பாக இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சாரம் கடலூர் நகர அரங்கம் எதிரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரூபன்குமார் தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு தலைக்கவசம் வழங்கி இரண்டு சக்கர வாகன ஓட்டிய கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பது குறித்து விழிப்புணர்வு கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அமர்நாத் முன்னிலை வகித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் சுந்தர்ராஜன், சிறப்பு போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பத்மநாபன், புஷ்பராஜ், தலைமை காவலர்கள் சரவணன், ரவிச்சந்திரன், காவலர் ஜெகதீஷ் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர், பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அம்மா, அங்க பாரும்மா. வாங்கி போடுங்க.
போகும்போது ஹெல்மெட் போட்டு தான் போகணும்.